வணக்கம், welcome back to Deepi Sri channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல இதை வந்து kootanchoru சொல்லுவாங்க, Onna uthi சொல்லுவாங்க, புளி பொங்கல் சொல்லுவாங்க. அந்த ரெசிபி தான் பார்க்க போறோம். இதுக்காக நான் ஒரு வெண்கல குண்டு எடுத்திருக்கேன். நீங்க நார்மலா குக்கர்ல கூட பண்ணலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, கடுகு, கொஞ்சமா ஜீரகம், காஞ்ச மிளகா. இதுக்கு வந்து மொத்தமாவே காரத்துக்கு காஞ்ச மிளகா மட்டும் தான் சேர்க்க போறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, பூண்டு சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா நீங்க பெரிய வெங்காயமே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து இந்த வேர்க்கடலை சீசன்ல எல்லாம் பச்சை வேர்க்கடலை இருக்கும் பாத்தீங்களா, அது போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அப்படி இல்லைன்னா நார்மலா நம்ம ட்ரையா இருக்கு பாத்தீங்களா, அந்த வேர்க்கடலையும் நீங்க வந்து சேர்த்துக்கலாம். ஊற வச்சு சேர்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா இருக்கும். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம காய்கறிகள் சேர்க்கலாம். இதுக்கு வந்து எல்லா விதமான நாட்டு காய்கறிகளும் ரொம்ப நல்லா இருக்கும். கேரட் பீன்ஸ் போட்டாலும் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து அவரைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் சேர்த்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 5-7 காய் கூட நீங்க வந்து சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். கத்திரிக்காய் கூட நல்லா இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடுவீங்கன்னா கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய் இது எல்லாமே நல்லா இருக்கும். கேரட்டு, பீன்ஸு எல்லாமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சும்மா கொஞ்சமா ஒரு பிஞ்ச் சேர்த்து கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து நொய் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான நொய் அரிசி நல்லா இருக்கும். உங்ககிட்ட நொய் இல்லைன்னா நார்மலா இப்ப நம்ம சாதம் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த அரிசியை எடுத்துக்கோங்க. இது வந்து அப்பெல்லாம் வந்து அதாவது நம்ம பாட்டி காலத்துல எல்லாம் செஞ்சு எங்கேயாவது ஊருக்கு எடுத்துட்டு போகும்போது எடுத்துட்டு போவாங்க, கெடாம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நொய் அரிசி சேர்த்துட்டோம். நான் இன்னைக்கு வந்து 1 கப் நொய் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2.5 கப் வந்து தண்ணி வச்சுக்கிட்டேன். கரெக்டா இருந்தது. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு நம்ம புளி கரைச்சி ஊத்துவோம் பாத்தீங்களா, அதுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். புளி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம நார்மல் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு இது மேல ஒரு வடிதட்டு, நம்ம சாதம் வடிப்போம் பாத்தீங்களா, அந்த தட்டு மூடி வேக வச்சிருங்க. அதுக்கு மேல இன்னொரு பாத்திரத்துல வேணா தண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. சப்போஸ் வெந்து வரும்போது தண்ணி நமக்கு பத்தாம போயிடுச்சுன்னா அந்த பாத்திரத்துல இருக்க தண்ணியை வந்து இதுல சேர்த்து நம்மளால ஈஸியா வேக வச்சுக்க முடியும்.
இப்போ ஓபன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரா நம்மளோட kootanchoru ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும், ரொம்ப ஹெல்தியும் கூட. ட்ரை பண்ணுங்க. இது ஏதாவது வீக்கெண்ட்ஸ்லயோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது கூட உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது நம்ம டின்னருக்கு கூட பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க வந்து ஆஃப்டர்நூன்ல ரைஸ் சாப்பிடல, மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு நான் இன்னைக்கு வந்து சைட் டிஷ்க்கு கொஞ்சமா வாழைக்காய் சிப்ஸும் மிச்ச